ஏன்னா நல்லா மழை தண்ணிலாம் பட்டு சூப்பராக இருக்குதுல்ல, பார்க்கறதுக்கு அருமையான காட்சி ஆகுது. இந்த இலை இப்போ தான் முளைச்சி வருது, வெட்டி போட்டுக்கிறாங்க உங்களுக்கு, முளைச்சி வருது. இது ஒரு போரம் இருக்கா, அப்படியே பின்னாடி காட்டுற பாருங்க. இந்த வியூ பாருங்க, பேர்ட்ஸோட சத்தம் சூப்பர் லெவலில் இருக்குங்க. அருமையாக அப்படியே ரசிக்கலாம் வாங்க என்னோட சேர்ந்து. இங்கே ஒரு கொடி போயிட்டுருக்குல்ல, இந்த கொடி கொஞ்சம் ஹைலைட்டாக வந்துடுது. இங்கே ஒரு செடி இருக்குது, அது என்ன செடின்னு எனக்கு தெரில, பேரெலாம் தெரியாதுங்க. நானே இப்போ தான் கற்றுக்குறேன் பேரெல்லாம். அதை மட்டும் அப்படியே பார்த்து பார்த்து அவ்வப்போது ரசிச்சுன்னு கிடப்பேன். எனக்கு தாங்க ரொம்ப பிடிச்சிது. இந்த காட்டு அழகுல உங்களுக்கு எது பிடிச்சிதோ அப்படின்னு கமெண்டில் போட்டு விடுங்க. வில்லேஜ் லைஃப் ஸ்டைல் பிடிச்சா அங்கே ஒரு குருவி உட்காந்துக்குது. மேகம் கேட்க எல்லாம் மழை வரும் இன்னும் கொஞ்ச நேரத்தில். பிடிச்சா சப்ஸ்கிரைப் போடுங்க. பாய்.